அவர் தாவைக்கால ரொம்ப பரபரப்பா இருக்காரு. சவுந்தர்ட்ட ஒரு நாள் கேட்டேன், ஏன் சவுந்தர் நீங்க இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களே தாவேக்காக, உங்களுக்கு என்ன போஸ்டிங் எதுவும் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். இது தவறா போய் முடியுமா? இல்லை யதார்த்தமா நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்கிற வேணாம் விஜய் சார், இது தப்பா எடுத்துடக்கூடாது. இதை நான் வந்து சவுந்தர் கேட்டேன், உங்களுக்கு எதுவும் போஸ்டிங் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே அப்படின்னாரு. அப்புறம் ஏங்க போஸ்டிங்ல இருக்கான கூட அதிகமா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னு. அண்ணே நம்ம அண்ணனுக்காக நிக்கிறோம்ண்ணே அப்படின்னாரு. உண்மையாவே விஜய் சார், தவெக கட்சி நீங்க பொறுப்பு கொடுங்க கொடுக்காம இருங்க தெரில, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையான தொண்டன் வந்து சவுந்தர். இப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க யாரையும்.
அதிகாரம், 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 அதிகாரம் அன்பா இருந்தாலே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அடக்குமுறையா தானே நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதிகாரம் நல்ல வார்த்தையா இல்ல கெட்ட வார்த்தையா? அதிகாரத்தால நல்லது நடந்தா அது நல்ல வார்த்தை, அதிகாரத்தால கெட்டது நடந்தா அது கெட்ட வார்த்தை, கெட்ட விஷயம். இங்க இந்த உலகத்துல ரெண்டு பேர் தான் இருக்கான். ஒண்ணு இருக்கிறவன், ஒண்ணு இல்லாதவன். கொடுக்கிறவன், கேட்கிறவன், இந்த ரெண்டு பேர் தான். தெளிவா சொன்னா பணம் இருக்கிறவன், பணம் இல்லாதவன், பதவியில இருக்கிறவன், பதவியில இல்லாதவன். ஒருத்தன் கேட்டுட்டே இருக்கான், ஒருத்தன் இல்ல இல்லைன்னு கத்திட்டே இருக்கான். இப்போ இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அதிகாரமும் அடக்குமுறையும் தான் அதிகமா போயிட்டு இருக்கு. நான் எல்லாத்தையும் சொல்லல, 100% சொல்லல, நல்லவங்களும் இருக்காங்க. ஆனா நல்லவங்களை தாண்டி போற அளவுக்கு கெட்டவங்களும் வந்துட்டு இருக்காங்க சமுதாயத்துல. அதிகாரமும் அடக்குமுறையும் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு காவல்துறை அதிகாரியை எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் தான் இந்த ram abdullah antony. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற அரசியல்வாதியையும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற காவல்துறையை எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் தான் ram abdullah antony. இந்த ராம் அப்துல்லா ஆண்டனியும் நீங்க எல்லாமே இருக்கணும்னு சொல்லி உங்க தாழ்மையா கேட்டுக்கிற. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும்.
ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு படம் ஆரம்பிக்கிறோம், அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 6 மாதம் தாமதம் ஆயிரும் அந்த படம் அப்படின்னாவே நம்ம இருக்க அசிஸ்டன்ட் காணா போயிடுவாங்க. உடனே வரமாட்டான், ஒரு காரணத்தை சொல்லிட்டு போய் ஒரு காரணத்தை சொல்லிட்டு காணாம போய் அடுத்த படம் அடுத்த கம்பெனியில் உட்காந்துருப்பாங்க. நம்ம கூட இருக்காலே அப்படி இருக்க காலமா இருக்குது இது. நம்ம வேற குத்துறது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு ஒரு வசனம் எழுதிட்டோம். அதனால சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. சரி ஓகே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுவோம். ஆனா அப்படி இருக்க காலகட்டத்துல அவர் ஒரு படத்துக்குள்ள வந்துட்டா, ஒரு இயக்கத்துக்குள்ள போயிட்டாலும் சரி, ஒரு திரைப்படத்துக்குள்ள வந்துட்டாலும் சரி, சவுந்தரோட உழைப்பு ஒரே உழைப்பு தான். ரிசல்ட்டை பத்தி கவலையே இல்லை. நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன், நான் துணையா நிற்பேன். அந்த மாதிரி எப்படி சுந்தரபாண்டியன்ல எங்களுக்கு துணையா நின்றாரோ அந்த மாதிரி இப்ப ஜெயவேலுக்காக கூட நிக்கிறாரு.
இந்த படம் நிச்சயமா ஒரு பெரிய வெற்றி படமா வரும், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது. அதுல நான் குறிப்பா நான் மிஸ் பண்ணிடக்கூடாது சவுந்தரம் பேசுறதுக்காக அவருடைய ரைட்டிங், டைரக்டரோட ரைட்டிங். அப்புறம் சொன்னேன், டைரக்டர் வந்து யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காருன்னு கேட்டேன். இல்லைங்க, இது என்னுடைய ஃபர்ஸ்ட் படங்க அப்படின்னாரு. யார்கிட்டயுமே ஒர்க் பண்ணல சார். ஒர்க் பண்ணா ஃபர்ஸ்ட் படமா? இந்த மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. சுந்தரராஜன் சார் இருக்காரு, லோகேஷ் இருக்காரு, கார்த்திக் சுப்புராஜ் இருக்காரு, நிறைய இருக்காரு. எல்லாரும் ஏதோ ஒரு வகையில சினிமாக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. சரி, இவர் என்ன பண்ணாரு, ஜெயவேல் சார் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டா, சொல்லாமான்னு தெரியல, வெல்டர் அப்படின்னாங்க. ஒவ்வொரு சினிமாவை பாருங்க, சினிமா எங்கெங்க இருந்து யார் யாரை எப்படி எடுத்துட்டு வருது பாருங்க. யாருக்குள்ள என்ன இருக்குன்னு எதுவுமே தெரியாதுங்க. அவருக்குள்ள அவர் வெல்டர்ன்றதை தாண்டி அவர் ஒரு இயக்குனராக அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு, அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. கூட்டிட்டு வந்துருச்சு அவரை. நம்ம எதை நோக்கி போகணுமோ இலக்கை நோக்கி நம்ம சரியா உண்மையை ஆசைப்பட்டா மட்டும் போதும், மற்ற எல்லாம் நம்மளுடைய எண்ணம் கூட்டி போய் சேர்க்கும். அதுக்கு ஜெயவேல் மிகப்பெரிய உதாரணம். அவருடைய வசனம் ஒவ்வொரு இதுலயும் ரொம்ப நுணுக்கமா இருக்குது. ராம்னா சும்மா ராம் போடலாம், அவனுக்கு நெத்தியில ஒரு கோடை போட்டு விட்டுருக்காரு. அப்புறம் ஜெய்பீம்னு பின்னாடி அந்த ஒரு சாங்க்கு பின்னாடி ஒரு வார்த்தையை காமிக்கிறாரு. அப்புறம் ஒரு டைலாக்ல ஒண்ணு இருந்துச்சு, அதை எதை நோக்கி வச்சிருக்காரு தெரியல, குருமூர்த்தி பேரண்டா அப்படின்றாரு. இது என்ன அரசியல் பேச போகுதுன்னு எனக்கு தெரியல. அப்படி ரொம்ப நுணுக்கமா இருக்குது. அதை தாண்டி கமர்ஷியல் சாங் பாருங்க, அந்த கிளப் சாங்ல அந்த ஆடுற டான்சர்ஸோட இடுப்புல பூரா வந்து QR கோடு வச்சிருக்காரு. ஏதோ ஒண்ணு அந்த ஃப்ரேமுக்குள்ள நான் என்னுடைய உழைப்பும் என்னுடைய சிந்தனை இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால நிச்சயமா இந்த படத்துல இருக்கக்கூடிய எல்லா காட்சியும் அவர் ஏதோ ஒரு விஷயம் வச்சிருப்பாரு நான் நம்புறேன். அப்புறம் டைலாக் ஒரு இடத்துல வேலாராமூர்த்தி சார் சொல்லுவார், வேணும்னா நம்ம தாண்டா வாலாட்டிக்கிட்டே வாசனை பிடிச்சிட்டு போனோம் அப்படின்னாரு. அதெல்லாம் வந்து ஒரு அறிமுக இயக்குனர், அது யாரோடையும் பணிபுரியாம வரக்கூடிய இயக்குனர், அவர் வசனம் எழுதுறாருன்னா அவருக்குள்ள ஒரு பெரிய ரைட்டர் இருக்காரு. ஸோ பெரிய வாழ்த்துக்கள். நிச்சயமா வந்து ஒரு கருத்துள்ள ஒரு படமா இருக்கும். கான்பிடண்டா சொல்றேன், இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமா இருக்கும். வாழ்த்துக்கள்.
நடிகர் சவுந்தரராஜன் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். பத்திரிகை மீடியா உறவுகளுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் கலையுலக ஜாம்பவான்களுக்கும், புது திரைக்கலைஞர்களுக்கும், என்னுடன் பணிபுரிந்த டெக்னீஷியன் அனைவருக்கும் சிறப்பு வணக்கம். இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன்னா அதுக்கு முதல் காரணம் என்னோட குருநாதர் சுந்தரபாண்டியன் டைரக்டர் SR Prabhakaran. நான் இப்போ இந்த படம் 45 படமா என்னன்னு எனக்கு இன்னைக்கு சரியா தெரியல. இருந்தாலும் நான் எந்த ஊருக்கு போனாலும் இல்லை எந்த வெளிநாடு போனாலும் என்ன முதல்ல சொல்றது நீங்க சுந்தரபாண்டியன்ல நடிச்சவங்கள தான் என்னை அடையாளப்படுத்துவாங்க. ஸோ சுந்தரபாண்டியன் அந்த படத்துல நடிச்சதுனால தான் இன்னும் இந்த நடிகனா இருக்கேன்றதை நான் நம்புறேன். இதுக்கு எப்பவுமே நன்றி கடனா இருப்பேன் சார். அண்ட் பொன்ராம் அண்ணன், எங்க ஊர் உசிலம்பட்டி, அவரு சுந்தரபாண்டியன் பார்த்துட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ எத்தனை படங்கள் பண்ணாலும் என்னை இன்னமும் ஒரு நடிகனா மக்கள் சொல்லி என்னை வாழ்த்துற படங்கள் சுந்தரபாண்டியன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ஜிகர் தண்டா, தர்மதுரை. நிறைய சொல்லுவாங்க, நான் நடிச்ச ஹீரோவா நடிச்ச படங்களும் சில பேர் பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா இந்த படங்களை இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னமும் என்ன நடிகனா, நான் நடிகனா சொல்றேன் எனக்கு தெரியல, நடிகனா என்ன கனெக்ட் பண்றாங்க. பொன்ராமனுக்கு என்னுடைய நன்றி. பேரரசு அண்ணன், அவருக்கு நீங்க ஒரு வாட்டி கைத்தட்டணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா எந்த படம் ஆனாலும் யார் வந்தாலும் அவர் மதிச்சு கூப்பிட்டா வந்து அந்த படத்துக்காக பேசி சப்போர்ட் பண்ணிட்டு போறது, அது உயர்ந்த உள்ளம், அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இயக்குநர்களுக்காக ஒரு மிகப்பெரிய தூண்கள்ல அவர் ஒரு மிகப்பெரிய தூண். இந்த இயக்குனருக்கும் ஒரு இயக்குனர் கார்டு வாங்கி கொடுக்கும்போது அவர்கிட்ட தான் போனோம். அண்ணன் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. முன்ன பின்ன இருந்தா கூட எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவருக்கும் என்னுடைய நன்றி. மதியழகன் அண்ணன், கல்லன் படத்தோட நான் அவர் படத்துல நான் வேலை செஞ்சிருக்கேன். அந்த படம் மிகப்பெரிய சர்ச்சைகளை சந்திச்ச போது கூட அதனால பணம் வருமா வராதான்னு கூட ஒரு டவுட் இருக்கும்போது, இல்ல நான் படத்தை ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லி தைரியமா தில்லா பண்ணாரு. அவருக்கு ஒரு பின்னாடி வேற ஒரு முகம் இருக்கு. அதாவது மிகப்பெரிய தொழிலதிபர், கல்வியாளர், நார்த் இந்தியால நிறைய அவரு பிசினஸ் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அவருடைய கனவு சினிமா எடுக்கிறது, அவர் கனவு சினிமா, நல்ல சினிமாவை மக்களுக்கு கொடுக்கணுன்றது. அவர் வந்து வாழ்த்துறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் தான். அண்ட் எங்க அண்ணன் கூட பிறக்காத அண்ணன் ஏஎல் உதயா, அவர் தான் இந்த படத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு, சவுந்தர் வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி. இந்த படம் ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். இந்த படம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க, 1.5 வருஷமா எடுத்து முடித்தாச்சு. கடைசியில என்னோட போர்ஷன் மட்டும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி எடுக்கணுன்றதுக்காக யாரை வச்சு பண்ணலாம்னு சொல்லும்போது சவுந்தர் சொன்னேன், ஓகே சொன்னாரு. அந்த மனசுக்கும் என்னுடைய நன்றி என்ன, லவ் you. And ஒரு உங்களுடைய முன்னிலையில நேரம் ஆயிடுச்சு, இருந்தாலும் நான் அதை பேசிதான் ஆகணும். இந்த மேடையை விட்டா கிடைக்காது. ஒரு 2 பேரை நான் மேடையில கூப்பிடுறேன். இயக்குனரோட சகோதரி, அவங்களும் இயக்குனரோட தோழி திரிவேணி. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் இல்ல, கொஞ்சம் மேடைக்கு சீக்கிரம் வாங்க, எங்க இருந்தாலும் மேடைக்கு சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் ஃபாஸ்டா வாங்க, விழுந்துடாம வாங்க. இவங்க 2 பேரும் இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்கவே நடந்திருக்காது, சத்தியம். இந்த மனுஷன் இவர் இருக்காருல்ல, ஒண்ணுமே இருக்காது. எனக்கு ஒரு 10 பேர் கூட்டு வா, எனக்கு ஒரு இது கொண்டு வா, அதை கொண்டு வான்னு ஆர்டர் பண்ணுவாரு. நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல போகும்போது அந்த அவங்கள ஆர்டர், அவங்க பேர் கூட எனக்கு இன்னும் தெரியாது. அக்கான்னு தான் நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். வாங்க அக்கா, முன்னாடி வாங்க, 2 பேரும் வாங்க. ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்துருக்கேன்ல.
நன்றி நன்றி. இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா இந்த படம் இன்னைக்கு முழுமை அடைஞ்சிருக்காது. என்ன தப்பா எடுத்தாலும் பரவாயில்ல ஜெயவேல். சோ அக்கா, அதனால ஒரு படத்துக்கு எவ்வளவு துன்பங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னா சொல்லிக்கிட்டே போலாம், டைம் இல்லை. நான் படத்தை பத்தி பேசுறேன். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதிகாரம், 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 அதிகாரம் அன்பா இருந்தாலே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அடக்குமுறையா தானே நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதிகாரம் நல்ல வார்த்தையா இல்ல கெட்ட வார்த்தையா? அதிகாரத்தால நல்லது நடந்தா அது நல்ல வார்த்தை, அதிகாரத்தால கெட்டது நடந்தா அது கெட்ட வார்த்தை, கெட்ட விஷயம். இங்க இந்த உலகத்துல ரெண்டு பேர் தான் இருக்கான். ஒண்ணு இருக்கிறவன், ஒண்ணு இல்லாதவன். கொடுக்கிறவன், கேட்கிறவன், இந்த ரெண்டு பேர் தான். தெளிவா சொன்னா பணம் இருக்கிறவன், பணம் இல்லாதவன், பதவியில இருக்கிறவன், பதவியில இல்லாதவன். ஒருத்தன் கேட்டுட்டே இருக்கான், ஒருத்தன் இல்ல இல்லைன்னு கத்திட்டே இருக்கான். இப்போ இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அதிகாரமும் அடக்குமுறையும் தான் அதிகமா போயிட்டு இருக்கு. நான் எல்லாத்தையும் சொல்லல, 100% சொல்லல, நல்லவங்களும் இருக்காங்க. ஆனா நல்லவங்களை தாண்டி போற அளவுக்கு கெட்டவங்களும் வந்துட்டு இருக்காங்க சமுதாயத்துல. அதிகாரமும் அடக்குமுறையும் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு காவல்துறை அதிகாரியை எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் தான் இந்த ராம் அப்துல்லா ஆண்டனி. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற அரசியல்வாதியையும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற காவல்துறையையும் எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் தான் ராம் அப்துல்லா ஆண்டனி. இந்த ராம் அப்துல்லா ஆண்டனியும் நீங்க எல்லாமே இருக்கணும்னு சொல்லி உங்க தாழ்மையா கேட்டுக்கிற. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இயக்குனர் SR Prabhakar அவர்களை அன்போடு அழைக்கிறேன் ஓரிரு வார்த்தை பேசுமாறு.
அன்புக்குரிய அனைவருக்கும் வணக்கம். ராம் அப்துல்லா ஆண்டனி. ஃபஸ்ட்டு இந்த டைட்டிலே வந்து ஒரு சமத்துவமும் சனாதனமும் பேசுது. இந்த டைட்டிலுக்காகவே முதல்ல வந்து இயக்குனருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். செகண்ட் வந்து இயக்குனர் ஜெயவேல் அவருக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்களும், முதல் பட இயக்குனர்ன்ற முறையில் ஒரு பெரிய வரவேற்பும். உங்களை வந்து தமிழ் சினிமா அன்போடு வரவேற்கிறது. ரெண்டாவது, எல்லா மேடையிலும் நான் சொல்றது தான், முதல் பட இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்குற தயாரிப்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இந்த படம் என்னவாகுது, நாளைக்கு வியாபாரமா என்ன ஆக போகுது, வெற்றியா என்ன, எந்த அளவுக்கு போக போகுது, போட்ட பணம் வருமா வராதா, இதுக்கு எந்த இதுக்குமே பதில் இல்லாத ஒரே இடம் வந்து ஒரு புதுமுக இயக்குனர் அறிமுகப்படுத்துற பாயிண்ட் தான். அதுல வந்து ஒரு இயக்குனர் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து துணிஞ்சு வர்றாருன்னா அவர் வந்து அந்த இயக்குனருக்கு இன்னொரு அப்பா.
ஸோ தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து ஃபர்ஸ்ட் நிறைய நெகட்டிவ் தான் நிறைய இருக்கும். ஒரு படம் ஆரம்பிக்க போறோம்னா அந்த படத்துக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து பேசுறதுக்கு இங்க ஆட்களே கிடையாது. இதை ஏன் செய்யறீங்க, பார்த்து செய்யுங்க, போட்ட பணம் வராது, ரொம்ப யோசிச்சுக்கோங்க, அது புது டைரக்டர், அது படத்துல வந்து நிறைய பிளஸ் இருக்கும், ஆனா மைனஸை பத்தி மட்டும் தான் நிறைய பேசுவாங்க. அந்த மைனஸ்லாம் வந்து கேட்டு காதுல வாங்கிக்கிட்டு அதை தாண்டி ஒரு இயக்குனருடைய கதை மேலையும் ஒரு இயக்குனர் மேலையும் ஒரு நம்பிக்கையை வச்சு இந்த படம் நான் தயாரிக்கிறேன்னு இறங்குறார் இல்லையா, அந்த தயாரிப்பாளர் அப்படி நம்பிக்கை இருக்க தயாரிப்பாளருக்கு நம்ம எப்பவுமே நன்றியோட இருக்கணும். அந்த அப்படி அவருடைய பேச்சு ஒன்று இருந்துச்சு. அதுலயும் தயாரிப்பாளர் சொல்லும் போது இன்னொரு விஷயத்தை தெளிவா சொன்னார், இந்த படம் ஓடுச்சுன்னா நான் திரும்ப இன்னொரு திரைப்படம் தான் தயாரிப்பேன் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி சார். அதை விட அதுல இன்னொரு விஷயம் சொன்னார், அதுவும் ஒரு புதுமை இயக்குனரோட தான் போவினார். உண்மையாவே உங்களுடைய மனசுக்காக, உங்களுடைய நம்பிக்கைக்காக, உங்களுடைய பாசிட்டிவிட்டிக்காகவே இந்த ram abdullah antony ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அமையும் சார். படத்துடைய ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பரபரப்பா இருக்கு. அதுக்கு வந்து நான் எடிட்டரை மீட் பண்ணும்போதே சொன்னேன், அவருக்கு வாழ்த்துக்கள் சொன்னேன். எடிட்டருக்கு, படத்தினுடைய ஒளிப்பதிவாளருக்கு சூப்பரா பண்ணியிருக்காரு அவரும். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் நல்லா இருக்கு, சாங்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குது, ஆர்ஆர்லாம் செம்மையா இருக்கு சார். நம்ம ட்ரெய்லர் பார்த்துட்டு அப்பவே சொன்னேன், எனக்கு வந்து ஆஃபீஸ்ல போட்டு காமிச்சாங்க, நான் அப்பவே சொன்னேன் ரொம்ப சூப்பரா இருக்குங்க, இது ஒரு புது டீம் மாதிரியே இல்லை. ஒரு முதல்ல வந்து ஒரு வெற்றி படத்துக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒரு இயக்குனருக்கு ஒரு நல்ல கதை, நல்ல திரைக்கதையை தாண்டி ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளர், ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர், ஒரு சரியான ஒரு இசையமைப்பாளர், மியூசிக், இந்த மூணு டெக்னீஷியன் வந்து ஒரு டைரக்டர் கிடைச்சிட்டாவே அது நிச்சயமா ஒரு வெற்றி படம் தான். இந்த படம் அந்த நம்பிக்கையை வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போதே கொடுத்துருச்சு. சில புதுமுகங்கள் நடிச்சிருக்க படங்கள் பார்க்கும்போது, அறிமுக இயக்குனரோட படங்கள் பார்க்கும்போது நமக்கு வந்து நல்லா இருக்குன்னு தோணும். ஆனா நம்ம வந்து பேசுவோம், ஒரு மேடைக்காக பேசுவோம், நிச்சயமா படம் சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, அந்த படம் ஓடி இருக்குங்க, நல்லா இருக்குங்க, வாழ்த்துக்கள் அப்படின்லாம் சொல்லுவோம். ஒரு சில படங்கள் மட்டும்தான் உண்மையாவே நமக்கு பார்க்கும்போது இந்த படம் நிச்சயமா ஹிட்டுப்பா, நிச்சயமா கொண்டாடுவாங்கப்பான்னு தோணும். அப்படி இருக்குது ram abdullah antony. அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள் வந்து இயக்குனர், தயாரிப்பாளர் எல்லாருக்குமே, இந்த ஹோல் டீமுக்குமே பெரிய வாழ்த்துக்கள். மூணு பசங்க, உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள்ப்பா. ஏன்னா ஒரு எஸ்எஸ்சி சார் வந்து புரட்சி இயக்குனர்னு சொல்லுவாங்க அவரை, அவருடைய ஆசீர்வாதத்தோட உங்களுடைய கலைப்பயணம் துவங்குது. ஸோ அது பெரிய கிஃப்ட் தான் நீங்க மூணு பேருமே. அதுலேயும் டைட்டில் பார்த்தேன், பூவையார் அப்படின்னு ஒன்று போட்டு ஒரு டைட்டில், ஒரு பெரிய ஸ்டார்ஸ்க்கெல்லாம் ஃபர்ஸ்ட் படத்துல கிடைக்கிற ஒரு அங்கீகாரம். அந்த டைட்டிலுக்கு மேலேயே வந்து பூவையாரின் அப்படின்னு வருதுனாவே நீ உண்மையே பெரிய கிஃப்ட் தான். நீ மூணு பேருமே ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க, இன்னும் பெரிய இடங்களை சினிமாவில் அடைவீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அப்புறம் டீனா அவருக்கு சொல்லணும், மிக பிரமாதமான ஆக்டர் நீங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன படங்கள் வரும்போது எங்க மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வாய்ப்பு அப்படின்றீங்க. அதனால நீங்க எந்த படத்துல இருந்தாலுமே பெரிய படம் தான். வாழ்த்துக்கள். முக்கியமா நான் சொல்ல வேண்டியது வந்து என்னுடைய அன்பு சகோதரர் சவுந்தரை பத்தி சொல்லி ஆகணும். சவுந்தர் எப்படின்னா, அவர் ஒரு இடத்துல இருக்காருனாவே தயாரிப்பாளர் என்ன சொன்னார் பாருங்க, பாசிட்டிவிட்டி நம்மளோட வந்து பாசிட்டிவ் இருக்கணும் எப்பவுமே, அதான் நம்ம ஜெயிக்க வைக்க முடியாதுல்ல, அப்படி ஒரு பாசிட்டிவிட்டி தான் சவுந்தர். அது என்ன ஆகுது எப்படி ஆகுது அதை பத்திலாம் கவலையே இல்லை. அது ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன், ரொம்ப நேரம் எடுத்துக்கிற விரும்பல, தப்பா எடுத்துக்கிறாதீங்க. சுந்தரபாண்டியன் திரைப்படத்துல வந்து அந்த 3 பேர் ஹீரோவுக்கு நிகராக இருக்கக்கூடிய 3 பேர்ல வந்து சவுந்தரை கன்ஃபார்ம் பண்ணிடுறோம். அப்ப எனக்கு வந்து இப்போ வந்து சவுந்தர் வந்து ஆக்சுவலாக என்னோட ரிலேட்டிவ், அப்ப எனக்கு அது தெரியாது. ஒரு நடிகர் இயக்குனர் அப்படின்ற முறையில தான் பழக ஆரம்பிக்கிறோம். நான் அவரை கன்ஃபார்ம் பண்றேன் இதில் அந்த கேரக்டருக்கு அவருக்கு. அப்போ வந்து நாங்கள் ஆடிஷன் எடுக்கிறதுக்காக நாங்கள் தேனி, சின்னமனூர் அந்த பக்கமெல்லாம் போய் லைவ் ஆர்டிஸ்ட் வேணுன்றக்காக ஒரு ஆடிஷனுக்கு போகிறோம். அப்போ இவர் சவுந்தர் என்ன சொல்றாருன்னா, அண்ணே கோச்சுக்கிறாம எனக்காக ஒன்று எங்கள் ஊர் உசிலம்பட்டியில் வந்து ஒரு ஆடிஷன் பண்ணுங்கண்ணே, நான் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. இல்லைங்க நாங்கள் தேனியில் வச்சுருக்கோங்க, அங்கே வர சொல்லுங்க. இல்லைண்ணே நிறைய பேர் அவ்வளோ தூரம் வர முடியாது, அதாவது அவங்க மண்ணை சார்ந்த மக்களும் திரையில வரணும் அவருடைய ஆசை. அதனால எங்களை இங்கே அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்றாரு. உசிலம்பட்டியில வந்து ஆடிஷன் பண்ணோம். இல்லைங்க அது ஒரு எக்ஸ்ட்ரா செலவு வரும் ப்ரொடியூசருக்கு, நாங்கள் ஒரு இடத்துல பண்ணிக்கிறோம். இல்லைண்ணே நீங்கள் வாங்கின உசிலம்பட்டியில் நாங்கள் பார்த்துக்கிறோண்ணே அப்படின்னு சொல்லி அந்த உசிலம்பட்டியில் அவர் அண்ணன் தியாகராஜன் சொல்லி தியாகு, அவர் எனக்கு இன்னொரு சகோதரர், அவர் ரொம்ப நெருக்கம். அதுக்கு பிறகு அவர் சொல்லி அதுக்கு ஒரு இடம் அரேஞ்ச் பண்ணி ஆர்டிஸ்ட்லாம் அங்கே இருக்க லோக்கலில் இருக்க சுற்றி இருக்கக்கூடிய படங்களை சின்ன சின்ன கேரக்டர்களை சின்ன சின்ன கூட்டங்களில் தலகாமிச்சு எல்லாரையும் வர வச்சு அதில் எங்களை ஆடிஷனில் அவங்கள அசம்பிள் பண்ணி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு, எனக்கு கேமராமேன் பிரேம் 96 படத்தினுடைய இயக்குனர் அவர், அந்த சுந்தரபாண்டியன் அவர் தான் கேமரா. அப்போல்லாம் வந்து இந்த படம் வந்து சுந்தரபாண்டியன் என்னவா வரும், இது என்ன அளவுக்கு ஒரு ஹிட் ஆகும், ஒரு பெரிய டைரக்டராக வருமா வரலையா, ஓடுமா ஓடாதா, எதுவுமே தெரியாது. இப்போ எப்படி ஜெயவேலோ அப்படித்தான் சுந்தரபாண்டியன் ரிலீஸ்க்கு முன்னாடி படம் ஷூட்டிங் முன்னாடி தான். அப்போ எங்களை கூப்பிட்டு போய் எங்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு விருந்து வச்சு, அவர் வரல, அவங்க அம்மாட்ட சொல்லி வந்து கேமராமேன் டைரக்டர்லாம் வர்றாங்கம்மா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பெரிய விருந்தே வச்சு அந்த மக்களை பூரா கொண்டாந்து சேர்த்து அந்த படத்துக்காக, அதாவது ஒரு இடத்துக்கு சவுந்தர் வந்துட்டா அதோட பலன் என்ன, அது ரிசல்ட்டை பத்திலாம் கவலையே கிடையாது. நான் என்னோட இன்புட் போட்டுக்கிட்டே இருப்பேன், நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன், நான் உங்களுக்கு துணையா இருப்பேன். இப்படி ஒரு நாள் கிடைக்கிறதுலாம் சான்ஸே கிடையாதுங்க. அப்படி ஒரு சப்போர்ட். இந்த விழாவுக்கும் ஒவ்வொருத்தரையும் நேர போய் இயக்குனரோட போய் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு எங்களுக்காக வாங்க, அறிமுக இயக்குனர். நான் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வர்ற சூழல் எனக்கு இல்லை. நான் சவுந்தர்கிட்ட சொல்ல ட்ரை பண்ணேன். அப்புறம் யார் சவுந்தர் டைரக்டர் அப்படின்னு, ஃபர்ஸ்ட் படம்னே நான் சரி ஃபர்ஸ்ட் படம்னா அப்புறம் நம்ம போய் தான் ஆகணும், ஏன்னா அறிமுக இயக்குனருக்கு நம்ம போய் தான் ஆகணும். அதுலேயும் சவுந்தரோட அழைப்பை நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. அதனால வரேன் சவுந்தர் அப்படின்ட்டேன். அதே மாதிரி சவுந்தர் நாங்கள் எப்பயாவது சந்திக்கும் போது இப்போ அடிக்கடி சந்திக்க முடியல, அவர் தாவைக்கால ரொம்ப பரபரப்பாக இருக்காரு.
சவுந்தர்ட்ட ஒரு நாள் கேட்டேன், ஏன் சவுந்தர் நீங்க இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றீங்களே தாவேக்காக, உங்களுக்கு என்ன போஸ்டிங் எதுவும் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். இது தவறா போய் முடியுமா இல்லை யதார்த்தமா நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்கிற வேணாம் விஜய் சார், எதுவும் தப்பா எடுத்துடக்கூடாது. இதை நான் வந்து சவுந்தர் கேட்டேன், உங்களுக்கு எதுவும் போஸ்டிங் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னாரு. அப்புறம் ஏங்க போஸ்டிங்ல இருக்கான கூட அதிகமாக நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னு. அண்ணே நம்ம அண்ணனுக்காக நிற்கிறோம்ண்ணே அப்படின்னாரு. உண்மையாவே விஜய் சார், தவெக கட்சி நீங்க பொறுப்பு கொடுங்க கொடுக்காம இருங்க தெரில, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையான தொண்டன் வந்து சவுந்தர். இப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க யாரையும்.